அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, தமிழ் தேசியம் என்பது ஒரு பிரிவினைவாதமா இல்லை அதை ஒரு தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட வேண்டுமா அப்படின்றதுதான். ஆஹ் சீமான் அண்ணா சமீப காலமா இதை பத்தி பேசுறாங்க, நவீன தீண்டாமை நவீன தீண்டாமைன்னு. அதை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல நாம வந்து தமிழ் தேசியம் அப்படின்றது பிரிவினைவாதமா அப்படின்றத பார்ப்போம். இப்ப தமிழ் தேசியத்தை வந்து செப்பரேட்டிஸ்ட் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ் தேசியம் அப்படின்றது பிரிவினைவாதமா அப்படின்றத ஒரு சான்றோட இப்ப நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியுமா, ஐயா K C R K Chandrasekhar Rao அப்படின்றவங்க, இவங்க தெலங்கானா அப்படின்ற ஒரு மாநிலத்தையே உருவாக்கி அதுல வந்து முதலமைச்சரா அவங்க வந்து பதவியேற்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் முதல்ல பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐந்துல நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நான் வந்து என்னோட பொறியியலை முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல சேர்றேன். அந்த தனியார் நிறுவனத்தோட பயிற்சியில வந்து ஒரு தெலுங்கு பேசுற பையன், அவன் வந்து ஆந்திராவை சேர்ந்தான். அவனும் நானும் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்போம், மாப்பிள்ள மச்சான் அப்படின்ட்டு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். நல்லா தமிழ் பேசுவான். அவன் வந்து என்கிட்ட சொல்றான். நான் அவன்கிட்ட கேட்டேன், எந்த ஊர் நீ உனக்கு, நீ ஆந்திரால இருந்து எந்த ஊர் அப்படின்னு கேட்டப்போ அவன் சொன்னான், நான் ஆந்திர பிரதேசில நான் வந்து தெலங்கானாவை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னான். எனக்கு உண்மையே புரியல, என்னடா இது தெலங்கானான்னு சொல்றான் அப்படின்ட்டு. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு தெலங்கானான்னு ஒரு மாநிலம் அப்ப கிடையாது ரெண்டாயிரத்தி ஐந்துல. நான் அடுத்த நாள் வந்து அவன்கிட்ட கேட்கிறப்ப, என்னது என்ன தெலங்கானா ஒரு மாநிலமே கிடையாது, நீ தெலங்கானா அப்படின்னு சொல்றீன்றப்ப அவன் சொன்னா, இல்ல வடக்கு ஆந்திர பிரதேஷ் மாநிலங்களை சிலவற்றையெல்லாம் வந்து நாங்க வந்து மக்கள் வந்து அது ஆந்திர பிரதேஷ் மாநிலமா இருந்தாலும் நாங்க எங்களை தெலுங்கானாவை சேர்ந்தவங்க தான் சொல்லுவோம் அப்படின்னா. நான் உடனே கேட்டேன், எதுக்காக நீங்க வந்து அப்படி சொல்றீங்க, ஒருவேளை உங்களோட மொழி எதுவும் வேறையா, இல்ல உங்களோட எது கலாச்சாரம் எதுவும் வேறையா அப்படின்றப்ப அவன் சொன்னான், இல்ல நாங்க தெலுங்கு தான் பேசுவோம், ஆனா இங்க ஆந்திர பிரதேஷ்ல இருந்து வருகின்ற மக்கள் எங்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் அவங்க எடுத்துப்பாங்க, நாங்க கொஞ்சம் பின்தங்கியதுல இருந்து வர வர மாதிரி இருக்கும். அப்ப அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறப்ப எங்களுக்கு எதுவுமே அங்க கிடைக்காது, அதனால அவங்கள நாங்க ஒரு வேற ஆளுங்களை தான் பார்ப்போமே தவிர நாங்க அவங்கள எங்கள் மாநிலத்தை சேர்ந்தவங்களா பார்க்க மாட்டோம். நீ ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு ஒரு மாநிலமா இருந்தாலும் நாங்க எங்களை தெலங்கானாவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு இது கேட்டப்ப. ஆனா இந்த சிக்கலை நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்தே இப்படி இருக்கு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அவங்க வந்து அங்க போராட்டங்கள்லாம் நடத்திருக்காங்க, எங்களை ஆந்திராவோட சேர்க்காதீங்க, எங்களை ஒரு தனி மாநிலமா வச்சிருக்கணும். ஆனா அதை கேட்காம இப்ப சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதற்காகவே கட்சி ஆரம்பிச்சாரு ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் K C R K Chandrasekhar Rao அப்படின்றவங்க. அவங்க கட்சி ஆரம்பிச்சு ஆந்திர பிரதேஷ் அப்படின்ற ஒரு மாநிலத்தை அவங்க பிரிக்கிறாங்க. பிரிச்சு அதை தெலங்கானா அப்படின்னு அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்க கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்களால உடனே அதை செய்ய முடியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸோட ஒரு கூட்டணியில போயிட்டு அந்த கட்சியை அந்த கூட்டணியில வச்சிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த இது வந்து பிரிக்கப்படுகின்ற இந்த மாநிலம் ஆந்திர பிரதேஷ் அப்படின்ற மாநிலம் தெலங்கானா ஒண்ணு பிரிக்கப்படுகிறது, ஆந்திரான்னு பிரிக்கப்படுகின்றது. இப்ப அவர்கிட்ட கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, எங்கள் மக்களுக்கான உரிமைகளை நான் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு நான் விரும்பினேன், அதனால இந்த மாநிலத்தை நாங்க பிரிச்சிருக்கோம் அப்படின்னு. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரே மொழி தான் பேசுறாங்க, அவங்க தெலுங்கு மொழி தான் பேசுறாங்க. ஆனா தெலுங்கு மொழி பேசுறதுல எங்கள் பகுதியை சேர்ந்த மக்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இதுல எல்லாம் முன்னுரிமை தரப்படலாம் அப்படின்றதுக்காக அந்த மாநிலத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க கேசிஆர். அப்ப கேசிஆர் அவர்கள் ஒரு பிரிவினைவாதின்னு கேட்டா இல்லை அப்படின்றது அதுக்கு பதில். அது ஏன் அப்படின்னா அவர் தன் மக்களின் உரிமைகளுக்காக போராடியவர். அவர் அவங்க வந்து தெலுங்கு பேசுறாங்க, அவங்களுக்கு நம்மளுக்கு முரண்கள் இருக்கு, அதெல்லாம் வேற. ஆனா அந்த மக்களுக்காக அவர் நின்று போராடி அந்த மாநிலத்தை பிரித்து அந்த மக்களின் உரிமைகளை பெற்று தந்தவர் அப்படின்றதுல நம்ம வந்து அவரை மதிக்கிறோம். அப்ப அவங்க வந்து அடிமைகளா கிடையாது. ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு இருந்தாலும் தங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகின்றப்ப அவங்க தங்கள் மாநிலத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டுல ஐநூறு வருஷமா ஐநூறு வருஷமா உலகத்திலேயே மிகவும் அதிகமாக அடிமையா இருக்கின்ற ஒரு இனம் அப்படின்றது தமிழ் இனம் தான். அப்ப இங்க தெலுங்கு பேசுறவர்கள் விஜயநகர படைத்தலைவர்களா உள்ளார வந்து நம்மளை அடிமைப்படுத்துனாங்க. அது வரலாறு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப வேற்று வேறு ஒரு மொழி பேசுற மக்கள், அவங்க வேறு ஒரு கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் கொண்ட ஒரு மக்கள் நம்மளை அடிமையா வச்சிருக்கிறப்ப தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கி நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சியை சீமான் ஆரம்பிச்சு வெற்றிகரமா நடத்திட்டு வரப்ப எப்படி எங்களை இவங்க பிரிவினைவாதின்னு சொல்ல முடியும்? அப்ப எங்களை யார் பிரிவினைவாதின்னு சொல்றா? யார் பிரிவினைவாதின்னு சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு மணல் அள்ளி விற்கிறது, கிட்னியை திருடுறது, மலைகளை உடைத்து கல்குவாரிகளை ஆக்குறது, எல்லா இடத்துலயும் ஊழல் லஞ்சத்தை வணிகமயமாக்கி அதை நடைமுறைப்படுத்தி சுரண்டி தள்ளுகின்ற இந்த தெலுங்கு இனவெறி கும்பல் தான் தமிழ் தேசியத்தை பிரிவினைவாதம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிரிவினைவாதிகள், திராவிட பிரிவினைவாதிகள், திராவிட தீவிரவாதிகள் என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. தமிழர்கள் அனைவருக்குமே சாதியும் மதமும் நன்றாக ஊட்டப்பட்டு ஒரு பெருத்த இனமான தமிழினம் இப்ப சாதியில ஆணவ கொலை வரைக்கும் வந்துருச்சு. ஈவேரா மண்ணுன்னு சொல்ற இந்த மண்ணுல அத்தனை சாதிய கொலைகள் நடைபெறுகின்றன. அதை பத்தி ஒரு அறிக்கை கூட ஈவேரா கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட இந்த மூன்று கட்சிகள், திமுக, அனதர் திமுக அதாவது அதிமுக, தெலுங்கர் வெற்றி கழகம், ஓ மன்னிக்கணும் தமிழக வெற்றி கழகம், இந்த மூன்று கட்சிகளும் ஈவேராவை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டவங்க பதில் சொல்லல. ஆனா கவினோட படுகொலைய ஒரு சாதி ஆணவ படுகொலைன்னு சொல்லி தமிழ் கம சமூகத்துக்குள்ள இப்படி சண்டைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் கவின் வீட்டுல நின்னவர் அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப தமிழனுக்குள்ளார ஜாதி பிரிவினை ஏற்படுத்தி மத பிரிவினை ஏற்படுத்தி தமிழர்களை பிரித்து வைத்திருக்கும் திராவிடர்கள் பிரிவினைவாதிகளா இல்ல தமிழ் தேசியம் அப்படின்றது பிரிவினைவாதமான்னு கேட்கிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறேன்.
நம்மளோட உரிமைகளை நாம் போராடி பெறப்ப நம்மளை பார்த்து யார் பிரிவினைவாதிகள் சொல்லுவாங்க? ஆங்கிலேயர் இந்தியாவை ஆட்சி செஞ்சப்ப மகாத்மாவும் நேதாஜியும் போய் அவங்க வந்து போ போரிட்டு அவங்களுக்கான ஒருத்தர் அகிம்சையில போர் முறை பண்றாரு, இன்னொருத்தர் துப்பாக்கி எடுத்து போர் பண்றாரு. அப்படி இருக்கிறப்ப அவர்களை பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க? டெரரிஸ்ட் தான் சொன்னாங்க. அப்ப நம்மை ஆட்சி செய்பவர்கள், நமக்கான அடிமைகளை, நம்ம நமக்கான உரிமைகளை மறுப்பவர்கள் நம்மளை பிரிவினைவாதிகள் தான் சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டா அதற்கான பதில் இல்லை அப்படின்றத அர்த்தம். அப்ப பன்னெடுங்காலமாக ஏன் சே மூவேந்தர் காலத்திலிருந்தே சேர சோழ பாண்டியன்னு பிரிஞ்சுக்கிட்டு நம்ம சண்டை போட்டப்ப பல ஆயிரம் வருடங்கள் கழித்து தமிழ் மொழியின் மூலமாக ஒரு ஓர்மையை ஏற்படுத்த வேண்டும், இங்கு சாதி கிடையாது, தமிழர்கள் அனைவரும் ஒரே சமூகம், ஒரே சமமான ஒரு சமூகம் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை வைத்து அதுல தமிழ் மொழியை முன்வைத்து தமிழர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தம் இன விடுதலைக்காக போராடி பெற வேண்டும் அப்படின்ற தமிழ் தேசிய சித்தாந்தம் பிரிவினைவாத சித்தாந்தம் இல்லை. அப்ப நம்மளை பிரிவினைவாதிகள் சொல்ற இந்த தெலுங்கு இனவெறி கூட்டம் தான் நம்மளை பிரித்து வைத்திருக்கணும் அப்படின்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப தமிழ் தேசியம் என்பது பிரிவினைவாதம் இல்ல, அது தமிழர்களுக்கு ஒற்றுமை கொண்டு வருகின்றது. இதை நான் இந்த மாதிரி சொல்றல, சில பேர் சொல்றாங்க பார்ப்பனர்களும் இஸ்லாமியர்களும் சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு. நான் அதை ஏன்னு கேட்கிறேன், ஏன் பார்ப்பனர்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையா இருக்கக்கூடாதா? தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் அவர்கள் இருவருமே. மலையாளத்துல எந்த ஒரு மலையாள பார்ப்பனும் மலையாள இஸ்லாமியரும் சண்டை போட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? இல்லை, அவங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. மதத்தை தாண்டி அவங்க யாரை நிறுத்தினாலும் அவங்க மலையாளியான்னு பார்த்தா அவங்க வாக்களிக்கிறப்ப ஏன் நம்ம நாட்டுல மட்டும் எல்லாருமே சண்டை போட்டுக்கணும்? ஏன் தமிழை தாய்மொழி கிறிஸ்தவரும் தமிழை தாய்மொழியை கொண்ட பார்ப்பனரும் சண்டை போடணுமா? தமிழை தாய்மொழியை கொண்ட கிறிஸ்தவர் தமிழை தாய்மொழியை கொண்ட இஸ்லாமியரும் சண்டை போடணும்? முதல்ல ஏன் மனிதர்கள் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும்? அப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம மொழியை வைத்து எல்லாரும் ஓர்மைப்படுத்துறப்ப நம்மளை ஏன் பிரிவினைவாதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவர்கள் நம்மை பல ஆண்டு காலமாக சுரண்டி பிழைக்கின்றனர், அதனால பிரிவினைவாதின்னு சொல்றோம். சரிங்களா? இப்ப அப்ப தமிழ் தேசியம் அப்படின்றது பிரிவினைவாதம் அல்ல, அது தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமையை கேட்கின்ற ஒன்று அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப தீண்டாமையை பத்தி பேசுவோம். இதை வந்து நான் கொஞ்சம் விரிவாவே பேசணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு தொழில்நுட்ப கூட்டரங்கம் இங்க நடந்துச்சு அமெரிக்கால சில வருடங்களுக்கு முன்னாடி. அது வந்து தமிழ் தொழில்நுட்ப கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஐயா ஒருத்தர் சொல்லியிருந்தா, சரி நான் நானும் வரேன் அப்படின்னு நாங்க போயிருந்தேன். இப்ப அந்த கூட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, நான் முத நாள் போறேன், அங்க எல்லாருமே தொழில் முனைவோர்லாம் இருந்தாங்க, நானும் போனேன். எல்லாரும் நான் எனக்கு வந்து கட்சியெல்லாம் நான் தாண்டி அது இந்த இடத்துல வந்து கட்சியை கொண்டு வரக்கூடாது, ஏன்னா அது ஒரு தொழில் முனைவோர் கூட்டம் அப்படின்னு நான் போறேன். அங்க போயிட்டு உட்காந்து பேசுறேன், சில பேர் நல்லா பேசுறாங்க, சில பேர் நல்லா பேசுறேன். எனக்கு அப்ப அது புரியல, ஏன் நல்லா பேசல அப்படின்னு. அடுத்த நாள் காலையில உணவு அருந்துறதுக்காக எல்லாரும் போறோம். உணவு அருந்துறப்ப போறப்ப நான் மட்டும் தனியா உட்காந்துருக்கேன், என்னை மட்டும் தனியா விட்டுட்டாங்க. மத்த எல்லாம் அவங்களாம் சேர்ந்து உணவு அருந்துறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க ஒருத்தர் என் கூட வந்து உட்கார்ந்துருந்தாரு. என் நான் உட்கார்ந்துருந்தப்ப எனக்கு பக்கத்துல அவர் அருகில் உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அந்த ஐயா நான் சாப்பிடுற வரைக்கும் காத்திருந்து என்ன கூட்டிட்டு போனாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. பல அந்த ஐயா வந்து ஒரு பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவர். நல்லா கேட்டுங்க, என் பக்கத்துல உட்காந்து இவங்களை நான் அவமானப்படுத்தி என்ன இது பண்ணப்ப இவர் மட்டும் என் பக்கத்துலயே உட்காந்து நான் சாப்பிடுற வரைக்கும் இருந்து நான் சாப்பிட்டு முடிச்சோம் ரெண்டு பேரும் தட்டை போட்டுட்டு நாங்க பேசிட்டே போனோம்.
அப்ப எனக்கு தெரியல இது ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த தமிழ் தொழில் முனைவோர் அப்படின்ற இந்த இதுல தெலுங்கர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதாவது அவங்கதான் வந்து உள்ளார வந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை ஒருத்தவர் கேட்டுட்டாரு, ஏன்டா இது தமிழ் தொழில் முனைவோன்னு இருக்கு, நீங்க ஏன் தெலுங்கர்கள் எல்லாருமே தலைமையை இருக்கிறீங்க, இது தமிழர் தானே தலைமையை இருக்கணும். ஒண்ணு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஆஹ் ஒரு உலகத்தின் தலை சிறந்த சுதந்திரம் பேச்சு உரிமை இருக்கிற ஒரு நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்கால எப்படி ஒருத்தர் வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்டுட்டாங்கன்னா அந்த வாட்ஸ்அப் கூட்டத்தை அட்மின் மோட்ல போட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும் எப்பேற்பட்ட ஒரு அடிமைகளையே நம்ம நம்மளை வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கான பதிலை விட்டுட்டு வாட்ஸ்அப் அட்மின் குரூப்ல போட்டுட்டு அவங்க மட்டும் செய்தி போடுவாங்க, நம்ம எல்லாம் பார்க்கணும். எனக்கு ரொம்ப நாளா புரியல இவங்க ஏன் நம்மளை இப்படி நடத்துறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அதாவது குழுவின் தலைமையா ஒருத்தர் இருப்பார்ல, அவரு தெலுங்கரு, மத்த எல்லாம் அந்த கோஷ்டி தான். ஆனா தமிழர்கள் நம்ம போய் உறுப்பினரை மட்டும் சேர்ந்துக்கணும், இவங்க மேல என்னன்னு ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்ட்டு. இத என் பேரை பார்த்துட்டு இவனுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இங்க ஒரு பெரிய பினாமி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கோம், பெரிய பினாமி ஒண்ணு சின்ன பினாமி ஒண்ணு. அந்த ரெண்டு பினாமி என்ன பண்ணிடுச்சுன்னா, என் பேரை பார்த்துட்டு இவங்க சொல்லிட்டாங்க, இவன் தமிழ் தேசியவாதி வரான், இவனை வந்து நம்ம இப்படிதான் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு. பார்ப்பனர்கள் தோத்து விடுவாங்கப்பா. அப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், சனாதானத்தை எதிர்க்கின்றோம், பார்ப்பனர்களை எதிர்க்கின்றோம்னு தமிழ்நாட்டுல கம்பு சுத்திட்டு இருக்கவங்களை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களை மிக மோசமாக இன்று வரைக்கும் நடத்தி கொண்டிருப்பவர்கள் பார்ப்பனர்கள்ல தெலுங்கு இனவெறி கும்பல் தான். அது எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் சொல்றேன். இவங்க சொல்லுவாங்க, ஐயோ பார்ப்பா வந்து அது பண்ணா இது பண்ண, நீங்க பண்றதை விட அவங்க எதுவுமே பண்ணல, அதான் உண்மை. நீங்கள் தான் தமிழினத்தில் முதன்மை விரோதிகளை, எதிரிகளை, துரோகிகளா இருந்து எங்களை இந்த மாதிரி காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் நானும் பார்த்துட்டேன், நீங்கள் தான் முதல் இடத்துல இருக்கீங்க. அப்ப சொல்லி வச்சிருது, இவன் வரான், இவன் வந்து நம்ம அவமானப்படுத்தணும், இவன் கிட்ட போக கூடாது அப்படின்ட்டு. அப்ப பாத்துக்க, என்ன சித்தாந்தமா இருக்கலாம், கோட்பாடா இருக்கலாம், ஆனா நான் அங்க போய் நிக்கிறது வந்து தொழில்நுட்பத்துக்காக நிக்கிறேன். தொழில்நுட்பத்துக்காக அங்க போய் நிக்கிறப்ப, தொழில் முனைவோர்களா அங்க நிக்கணும்னு நம்ம நினைக்கிறப்ப, அங்க கூட இவன் யாரு, இவன் இவன் என்ன சித்தாந்தம் அப்படின்னு வச்சு என்னை நீங்கள் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறீங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் நீங்க ஏன் குறை சொல்றீங்க? ஏன் பார்ப்பனர் குறை சொல்ற? அதுலயும் பாரு, ஒரு பார்ப்பனர் ஐயாக்கு தெரிஞ்சிருச்சு என்ன இந்த மாதிரி இவங்க பண்றாங்கன்னு. அவர் என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அந்த மனுஷன் ஒண்ணுமே சொல்ல, உங்களை இந்த மாதிரிலாம் பண்றாங்க எதுவுமே என்கிட்ட பேசிட்டு மட்டும் இருந்தார். எனக்கு அப்ப புரியல. அப்ப எவ்வளவு மனசு கஷ்டப்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கெல்லாம் கஷ்டப்படல. ஏன் தெரியுமா? இவனுங்க திருட்டு பசங்க. இந்த திருட்டு பசங்க என்ன தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாகிறதுக்கு அப்ப நான் வந்து நான் மனசு கஷ்டப்பட போறேன். நீங்க தமிழ் தேசியம் அப்படின்னு சாதாரண நினைக்கிறீங்க. தமிழ் தேசியம் என்பது ஒரு தவம். இங்க அவமானங்கள் அதிகமா நம்ம சந்திக்கணும். ரொம்ப அடிப்படையா தான் நம்மளுக்கு எல்லாமே இருக்கும். புகழ், பதவி, எதை பத்தியும் கவலைப்படுவார் தமிழ் தேசியம் அப்படின்றது. இது ஒரு தவ வேலை. இதை உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க. சீமான் அண்ணனோட அந்த இடம் இருக்கு பாருங்களேன், அது ஒரு தவத்தில் இருந்து நடத்தப்படுகின்றது. அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் எப்பயோ ஒரு வருஷத்துக்கு இப்படி போய் அவமானப்பட்டு வரேன். அண்ணனை அவங்க தினமும் வேணும்னே அவமானப்படுத்துவாங்க, நவீன தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவாங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, இதுல இந்த தீண்டாமை கொடுமையில இந்த தெலுங்கு இனவெறி கும்பல் என்ன அவமானப்படுத்துறதோ என்ன அசிங்கப்படுத்துறதோ எனக்கு நான் அவமானமா கருதுனதே கிடையாது. இவனுங்களே ரொம்ப நல்லா தெரியும். நான் வந்து கபடி விளையாட போனேன்னா என்ன அந்த நடுவரா இருந்து கட்டம் கட்டி அடிப்பாரு. அந்த நடுவர் தான் இங்க இருக்கிற தமிழ் பாடநூல் இதுக்கு வந்து தலைவர். அவர் ஒரு தெலுங்கு இனவெறியர். அவர் வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு இந்த பேரவையில வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா ஒரு தெலுங்கு இனவெறியர். அடுத்தது நான் பேச போனேன்னா என் மைக்கு ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. இது இப்ப பேரவையில இந்த தமிழ் தேசியவாதிகள் பேசவே ஆஃப் பண்ணி விட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும் இவங்க தான் இந்த திருட்டு பசங்க தான் இந்த வேலையை பண்ணுவாங்கன்னு. அப்ப இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் நம்ம அவமானப்படுத்துவாங்க. ஆனா எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா இவங்களே ஒரு அக்யூஸ்ட், திருட்டு பசங்க, ஹெய்னஸ் கிரிமினல்ஸ் இவனுங்க. அதனால எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா எனக்கு என்ன தீண்டாமை மனசு கஷ்டமா இருக்கும்னா, தமிழர்கள் பண்றாங்க பாரு, அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்களுக்கு ஒரு குணம் உண்டு. அது என்னன்னா, நம்மள தனியா பார்த்தான்னு வச்சுக்கோங்க, தமிழ் தேசியவாதியா அவனும் ஒரு தமிழ் தேசியவாதியா இருப்பான். ஆஹ் மாப்பிள்ளை என்ன அப்படி இருக்க, நல்லா இருக்கே எல்லாம் பேசுவாங்க. ஆனா இதே ஒரு கூட்டமா அவங்க யாராச்சும் ஒரு கூட்டமா அவங்க நண்பர்கள்லாம் இருக்காங்க, நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதே பேய பாக்குற மாதிரி பார்ப்பாங்க. என்னடா இது, இவன் தமிழ் தேசியவாதி, நம்ம தமிழ் தேசியவாதின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அட வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? இல்ல எனக்கு புரியல. ஒரு தாய்ப்பால் போன்றது தமிழ் மொழி அப்படின்றது. அந்த தாய்ப்பாலை இதுதான் தாய்ப்பால் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள்கிட்ட அண்ணன் சீமான் கொண்டு போறாங்க. நான் தாய்ப்பால் குடிக்க மாட்டேன், கள்ளிப்பால் குடிப்பேன்ட்டு நீங்க உங்க திராவிட நண்பர்களுக்காக தமிழ் தேசியத்தை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க வந்து தமிழ் தேசியவாதி எங்கிட்ட தனியா சொல்லுங்க, ஆனா வெளியில எல்லாரும் உங்க நண்பர்கள் கோச்சுப்பாங்கன்னு இந்த மாதிரி நடந்துக்கிறது மிக மோசமான ஒரு செயல். ஏன் தெரியுங்களா? இதே ஆட்கள் தான் உங்க நண்பர்கள் இருக்காங்களா பிறமொழியினர், அவங்க சரியா அவங்க ஆளை எப்படி ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு பாக்குறான், உங்ககிட்டயும் பேசணும்னு எப்படி எப்படி பேசி உங்களை பக்கத்துல வச்சுக்கணும்னு பாக்குறான். அந்த ஒரு சமநிலையை உங்களால ஏன் பண்ண முடியல? தமிழ் தேசியம் என்பது என்ன தீண்டாமை கொடுமையா? அதாவது இது எப்படி இருக்குன்னா, காந்தியும் நேதாஜியும் வந்துட்டாங்க, இந்தியா அடிமைப்பட்டு கிடக்குது. ஐயோ இந்தியா அடிமைப்பட்டு கிடக்குது, ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி தரப்ப நம்ம ஆட்கள் ஐயோ என்ன சுதந்திரம் வாங்கி தந்துருவானோ இந்தியர்களுக்கு, நம்மள ஆங்கிலேயர்கள் அடிமையா வச்சிருக்கானே, நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ஈழிப்பிறவிகள் மாதிரி இந்தியர்கள் இருந்திருந்தாங்கன்னா நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கியிருக்காது. முதல்ல வெளிப்படையா நான் தமிழ் தேசியவாதின்னு எத்தனை பேர் வந்து சொல்ல போறீங்கன்னு அப்படின்றத நான் பார்க்க போறேன். இதை நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல, பேரவை விழா இல்லையா, அமெரிக்கால ஒரு பேரவை விழால நம்ம ஐயா முனைவர் தனிச்சேரன் மேடை ஏறி மேடை ஏறி எண்பத்தி ஏழு வயது இளைஞர் அவரு, அவங்க ஏறி சொல்றாங்க நான் ஒரு தமிழ் தேசியவாதின்னு. அந்த ஐயாக்கு இருக்கிற துணிவு உங்களை மாதிரி ஆட்களுக்கு ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். ஏன் தமிழ் தேசியம் என்ன அவ்வளவு அசிங்கமான ஒண்ணா?
தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் எப்படி அசிங்கமா இருக்கும்? இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க, உங்களுக்கு கடைசி புகலிடம் தமிழ் இனத்திற்கு தமிழ் தேசியமும் அண்ணன் சீமானும் தான். இதை நீங்க மறக்கவே மறக்காதீங்க. இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குற அந்த பசப்பு வார்த்தைகள் அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள், இந்த பையன் சொன்னது உண்மைதான் அப்படின்னு. நாங்க கொஞ்சம் வேகமா பேசுவோம், ஆனா எந்த ஒரு இடத்துலயும் தவறாலாம் பேச மாட்டோம். எங்களுக்கு தெரியும் இதுதான் அங்கதான் போய் முடியும் அப்படின்ட்டு. அதாவது இயக்கத்துல வந்து போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க, ஈழத்துல இயக்கம் வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தா நிறைய தமிழர்கள் அதை எதிர்த்தாங்க அப்படின்னு எனக்கு செய்தி வந்துச்சு. அதுவும் இந்த கொலம்போல தலைநகரத்துல இருந்தவங்க ஏன்டா எதிர்த்தாங்க அப்படின்றப்ப, தமிழ் இனம் விடுதலை பெற வேண்டும் தலைவர் போராடினப்ப கொலம்போ இந்த தலைநகரத்துல இருந்த சில தமிழர்கள் சிங்கள அரசுக்கு கீழே வேலை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு வேலை போயிடுச்சான், சொகுசா இருந்த வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து தலைவரை எதிர்த்தாங்க. அதுதான் தமிழ்நாட்டை நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப இந்த செலிபிரிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப தெலுங்கு திரையுலகத்தை பாக்குறோம், அவங்க நிறைய தமிழர்களை தவறா கொச்சைப்படுத்தணும்னு படம் எடுக்கிறாங்க, எல்லாம் சரி. ஆனா அவங்க கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. கன்னட திரையுலகத்தை பாக்குறோம், அவங்க கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு, கன்னட திரையுலகம்னு. மலையாள திரையுலகத்தை பாக்குறோம், அவங்க கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. ஆனா தமிழ் திரையுலகத்துல மட்டும் சீமான் அப்படின்ற அந்த பேரை சொல்றதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்கப்பா. அப்ப வா வாய் நுனி வரைக்கும் வருதுப்பா, வாய் நுனி வரைக்கும் வருது. ஆனா அதை சொல்லிட்டு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுமோ அப்படி பிரச்சனையெல்லாம் ஆகாது. நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வாய்ப்புகளை நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து கொடுப்பாங்க. அதுதான் அவர் பண்ற வேலை. தமிழர்கள் சீமான் அப்படின்ற பெயரை உச்சரிச்சா உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க, நிறைய பதவிகள் கொடுப்பாங்க, உங்களை பக்கத்திலேயே வச்சுப்பாங்க. இந்த வேலைகள் தான் அவங்க செய்வாங்களே தவிர ஒருபோதும் ஒருபோதும் உங்களை எதிர்க்க மாட்டாங்க. இன்னொன்னு ஒண்ணு நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல நாங்க வந்து சொல்லணுமா தமிழர்களின் உரிமைகளுக்காக போராடுன்னு அண்ணன் சீமான் அவங்க பேரை சொல்லுங்க நாங்க சொல்லணுமா? எவ்வளவு ஒரு எங்களுக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இதான் அண்ணன் சொல்றது நவீன தீண்டாமை அப்படின்ட்டு. இப்ப இந்த தீண்டாமை கொடுமை எவ்வளவு தூரம் தெரியுமா இப்ப என்ன மாத்திருக்கு? இங்க யாராச்சும் வந்தாங்க, இந்த இந்த பேரவை விழாக்கு ஃபெட்னாக்கெல்லாம் வந்தாங்களா, அவங்களாம் பார்த்தா நானா யார்ட்டையும் போய் பேசல. அவங்களாம் என்ன நினைச்சிருமா நினைச்சிருப்பாங்க, நான் ரொம்ப என்னது திமிரு எடுத்தவன் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அது காரணம் கிடையாதுப்பா. நான் போய் யார்ட்டையாச்சும் பேசுறேன்னு வச்சுங்களேன், அவங்க முகத்தை பார்த்து பேசாம இல்ல மூஞ்ச திருப்பிக்கிட்டு பேசி என்ன தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனாங்கன்னா எவ்வளவுதான் நானே போய் என்ன நீங்க தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாகுங்கன்னு சொல்றது. அதனாலதான் நான் யார்ட்டையும் போய் பேசுறதே கிடையாது. நான் யார்ட்டையும் பேச விருப்பப்படுறதும் கிடையாது. ஏன்னா அவங்க ஏதாச்சும் இப்படி நடந்துப்பாங்க நம்ம கிட்ட, எதுக்கு நாமளே போய் நம்மள வந்து அவங்க வந்து தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குங்கன்னு சொல்றது வேண்டாம், தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா நீங்க வந்து என்கிட்ட பேசுங்க, நான் யாரா இருந்தாலும் பேசுவேன். நான் யாரா இருந்தாலும் பேசுவேன்பா. எந்த சித்தாந்தம் எந்த கோட்பாடு யாரா இருந்தாலும் பேசுவோம். ஏன் தெரியுமா? ஆதி தமிழ் குடியான பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் இந்த அருந்ததி இன மக்களும் எப்படி மற்ற சமூகங்களால் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்றனோ அது மாதிரி தமிழ் தேசியவாதிகள் நாங்களும் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். இதுல எனக்கு என்ன தெரியுமா வருத்தம், ஒரு மனுஷன் தம் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணும் மக்களும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக பொருளாதாரத்தை இழந்து எல்லாத்தையும் இழந்து கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை கட்டி தமிழ் இனம் வெற்றி பெறணும், விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு போராடி இருக்காங்க நம்ம அண்ணனை பேரை சொல்றதுக்கு கூட உங்களால முடியல அப்படின்னா எங்களுக்கு எவ்வளவு வலியும் வேதனை இருக்கும். நான் நான் உங்களுக்கு ரொம்ப சுலபமா கேட்கிறேன், காந்தியோட பேரை சொன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படின்னா தமிழ் இந்தியர்கள் யாரும் அவர் பேரை சொல்லாம தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனா காந்தி எவ்வளவு மனசு வருத்தப்படுவாரோ அதே மன வருத்தம் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இருக்கும். சீமான் அண்ணன் பெயரை யார் யார் சொல்ல போறாங்கன்னு நான் பார்க்க போறேன். நான் இந்த செலிபிரிட்டிஸ் இவங்களெல்லாம் விட்டு தமிழை தாய்மொழியை கொண்ட செலிபிரிட்டிஸ் தான் சொல்லணும்னு சொல்லு, தமிழர் அல்லாதவர்களும் நமக்கு உண்மையும் நேர்மையா இருக்கிறவங்க, சீமான் அண்ணனை அங்கீகரிக்கிறவங்கள நான் பார்த்திருக்கேன். அவங்க சீமான் அண்ணன் பேரை சொல்றது வந்து தவறே கிடையாது. ஆனா நான் இவங்க பேரை சொன்னா உதயநிதி ஸ்டாலின் கோச்சு பாருன்னு சில பேர் இருக்காங்க. அதுதான் எனக்கு வருத்தத்தை தருது. அதுதான் எனக்கு எனக்கு வேற ஒண்ணுமே கோபம் கிடையாது, எனக்கு இதுதான் வருத்தத்தை தருது. சரிங்களா? அப்ப தமிழ் தேசியம் அப்படின்றது தீண்டாமை கிடையாது. தமிழ் தேசியம் என்பது தாய்ப்பால் போன்றது. தாய்ப்பாலை யாராச்சும் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவானாப்பா? தன் தாயின் மாறிலிருந்து வருகின்ற ஒன்றை யாராச்சும் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவானா? அதை உள்ளாக்காம கள்ளிப்பாலை குடிச்சு செத்துக்கிட்டு இருக்காங்க. கள்ளிப்பால் தான் பெருசு அப்படின்னு பேசினா அப்புறம் கோவம் வருமோ வராது. இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். எத்தனை பேர் நீங்க பேச போறீங்கன்றத நான் பார்க்க போறேன். சீமான் அப்படின்ற பேரை எத்தனை பேர் பேச போறீங்க? ஏன்னா அவங்க பப்ளிக் பெர்செப்ஷன், மக்கள் எப்படி பாக்குறாங்கன்றத கட்டுப்படுத்தணும். கில்லிங் இன் சைலன்ஸ் அப்படின்னா ஐயா ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவாங்க. அந்த வேலையை இவங்க பத்திரிகை துறையினர், ஊடகத்துறையினர்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் திரைத்துறையினரும் சின்ன திரையினரும் நீங்க எத்தனை பேர் சீமான் அண்ணன் பேரை சொல்ல போறீங்கன்னு நான் பார்க்க போறேன். அப்ப புரியுது தமிழ் தேசியம் எப்படி தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்றது அப்படின்னு. மூன்றாவது ஒண்ணு நான் பேசணும்னு நினைச்சேன். அது என்ன தெரியுமா? இந்த தெலுங்கர் வெற்றி கழகம், அதான் தமிழக வெற்றி கழகம்னு தமிழனை ஏமாத்திட்டு இருக்கிறதுக்கு விஜய் அண்ணன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரை பத்தி ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது அந்த கட்சியில இருக்கிற ஒரு லாட்டரி சீட்டு தம்பி அவர் சொல்றாரு, ஈவேராவை உயிர் தேழ செய்வோம் அப்படின்னு. ஏ அது என்ன ஜீசஸ் கிரைஸ்டா, இயேசு கிறிஸ்துவா? இயேசு கிறிஸ்து தன் வாழ்நாள் முழுக்கவும் மக்கள் பசியில இருக்கக்கூடாது அப்படின்னு அருஞ்செயல்கள் செஞ்சு அவர் வந்து கொடை வள்ளலா இருந்து எல்லாருக்கும் உணவு அளித்தவர். அவரையும் ஒரு சரி விடு, சரிங்களா, ஈவேராவை ஒப்புறதே முதல்ல தவறு. செத்து போனதுக்கே இந்த யுனெஸ்கோ அவார்டு அப்படி இப்படின்னு உங்க ஊரை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உயிர் தெழுந்துலாம் பண்ணிட்டாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு தமிழோட வாழ்க்கை. அப்ப தேவையில்லாம ஒரு ஈர வெங்காயம், அந்த வெங்காய ராமசாமியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறுத்துவதை தயவு செஞ்சு நிறுத்திங்க. ஏன் தெரியுமா? உங்க கட்சி தமிழனுக்கான கட்சியே கிடையாது. இந்த லாட்டரி சீட்டு தமிழ் எப்படி வந்தா நினைவுல இருக்க உங்களுக்கு? ஒரு விழா போட்டாங்க, மேடையை கொடுத்தாங்க, பேச விட்டாங்க, பெரிய ஆளாக்கி விட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த கட்சியை நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. ஆசிரியர்கள் போராடுறாங்க, ஆஹ் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குமே ஆசிரியர்கள் போராடுறாங்க. ஏன்னா எங்க அம்மா முப்பது வருஷம் ஆசிரியர் இருந்தவங்க, அதனால நான் சொல்றேன். அடுத்தது தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. தம்பி கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இத பத்தியெல்லாம் திறக்காத வாயி, அந்த வாய் விஜயண்ணனின் வாய் இன்று திறந்திருக்கு. எதுக்கு தெரியுமா? ராகுல் காந்தி வந்து ஜனநாயகத்தை காப்பாத்த போறாராம். ஏய் ஷோ, எனக்கு அப்படியே அதாவது ராகுல் காந்தியை பத்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ஒரு வார்த்தையில ரெண்டு வார்த்தை, சைல்டு கில்லர்.
தம்பி பாலச்சந்திரன் அவனை சிங்களவன் கூட கொல்லல, புடிச்சு வச்சிருந்தான். நீ அவனை கொன்னுடு அப்படின்னு இங்க இருந்து அந்த இதை வந்து சொன்ன அந்த ராகுல் காந்தி ஜனநாயகத்தை காப்பாத்த போறேன்னா எப்பேற்பட்ட ஒரு அபத்தம் இது. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஒரு கட்சி எதற்கு? தமிழ் இனத்தை கொன்று ஒழித்த அந்த காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல எதற்கு? அப்ப ராகுல் காந்தியின் பெயரை எதற்கு விஜய் அவர்கள் சொல்றாங்க? இவர்கள் என்னென்ன சேட்டை பண்றாரு பாரு அண்ணா விஜய். நான் வந்தா இலங்கைன்ற ஒன்றே வரைபடத்துல இருக்காரு யார் இவரு. அடுத்த நாள் ராகுல் காந்திக்கு ஜனநாயகமா? ஒரு குழந்தையை கொல்லுங்கள் சொன்னவன் என்னைக்கு ஜனநாயகத்தை காப்பாத்திருக்கான்? எனக்கு சொல்லுங்களேன் யாராச்சும். ஒரு குழந்தையை சுட்டு கொல்லுங்கள் சொன்ன ஒருத்தவர் எப்படி ஜனநாயகத்தை காப்பாத்துவார்? என்ன ஏமாற்று வேலை இது? என்ன ஏமாற்று வேலை? எதற்காக இவர் இந்த கட்சி தமிழ்நாட்டுல இருக்கு? திமுக தோத்துரும் பாப்பா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக எனக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் என்னென்னலாம் பண்ணுவார்னு என்னால கொஞ்சம் கணிக்க முடியும். இவங்க என்ன பண்றானுன்னே தெரியலப்பா. குழந்தைகளை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற அட்ராசிட்டி பண்றானுங்கப்பா. எனக்கு ஆங்கிலத்துலதான் சொல்ல வருது, எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்றானுங்க அவனுங்க. ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு எதற்கு? காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு எதற்கு? எதற்கு அந்த கட்சி தமிழ்நாட்டுல? பதில் சொல்லுங்க யாராச்சும். அப்ப இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு வந்து மக்கள் வாக்களிக்கணும், இந்த கட்சிக்கு வந்து ஊடகங்கள் எல்லாம் இது கொடுக்குறாங்க, ஆஹ் வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அப்ப பாத்துக்கோ எவ்வளவு ஒரு ஒரு தவம்பா தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு தவம். இங்க புகழ் கிடையாது, பதவி கிடையாது, எதுவும் கிடையாது. நாங்கள் தினம் தினம் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளானாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு வேலை செய்யறோம். உங்களுக்கு புரியுதா? நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்கப்பா, தமிழ் தேசியம் அப்படின்ற வேர் தமிழ் மொழியிலிருந்து வந்துருச்சு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா வேற எங்கேயுமே நீங்க போக மாட்டீங்க, வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. தமிழ்நாட்டுல ஒரு நாள் நம்ம கட்சி தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி எல்லாரும் எதிர்த்து நின்று போராடுவாங்க. அது ஒரு நாள் நடக்கும். நீங்க வேணா பாருங்க, நீங்க இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்ப இதுல ஒரே ஒரு விளக்க உரை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா? அதாவது ஆஹ் நான் சீமான் அண்ணன் கிட்ட ஒண்ணு சொன்னேன், அதை நான் உங்ககிட்டயும் சொல்லிடுறேன். அண்ணன், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், புகழ் அனைத்தும் சீமான் அண்ணனுக்கே சேரும் அப்படின்னு தான் நான் வேலை செய்ய போறேன். ஏன் தெரியுமா? எங்களுக்கு விடுதலை வேண்டும். திமுகவிடமிருந்தும் இந்த திராவிடம் அப்படின்ற சித்தாந்தத்திடமிருந்தும் ஐயா ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்களுக்கு தமிழ் இனத்திற்கு விடுதலை வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது மற்ற கட்சிகளுக்கு தேர்தல், இது தமிழர் இனத்திற்கான விடுதலை போராட்ட போர். சரிங்களா? இப்ப இந்த தேசிய இனம், தமிழ் தேசிய இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறப்ப இந்த தமிழ் தேசிய இனம் விடுதலை பெற வேண்டும் என்றால் அது சீமான் அண்ணனால மட்டும்தான் சமரசம் இல்லாம பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். அதனால நான் சொல்றேன். இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. நீங்க எல்லாம் பாக்குறீங்க, எல்லாம் கூட்டணி போ கூட்டணி போ கூட்டணி போன்னு அண்ணனை போட்டு படுத்துறாங்க. ஆனா அண்ணன் நான் தனியா தான் நிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாம உலக நாடுகள்ல இருந்துலாம் சில பேர் விமானம் வச்சுட்டு போய் அண்ணன் கிட்ட நீங்க கூட்டணிக்கு போ கூட்டணிக்கு போ கூட்டணிக்கு போன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் சொல்லலை என்கிட்ட, அப்படி போன ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க. அப்ப பாத்துங்க, தினம் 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 மன உளைச்சல், நெருக்கடி, அதையெல்லாம் தாண்டி இல்ல எனக்கு கூட்டணி வேணாம் தனியா தான் நிப்பேன்னு அண்ணன் முடிவெடுக்கிறாங்க. அந்த சமரசமே இல்லாம அண்ணன் சண்டை போடுறாங்க பாரு, அதுதான் எனக்கு பிடிக்கும். மோடி கிட்ட பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்தியாவின் பிரதமர் ஐயா மோடி கிட்ட அப்பாவும் பிள்ளையும் போய் நின்னுகிட்டு இருக்காங்க இடி ரைடு வந்தோன்னு. ஆனா அந்த மோடி ஐயா அவர்கள் அண்ணன் சீமானை பார்க்கணும்னு சொன்னா கூட நான் பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க பார். அந்த சமரசமற்ற குணம் தான் சீமான் அண்ணன் கிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு.
எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, முன்னேர் போற மாதிரிதான் பின்னேர் போகணும். எங்க அப்பா இப்ப இல்ல, ஆனா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன்னா நான் வீட்டுக்கு மூத்த பையன் அப்படின்றதுனால. அத மாதிரிதான் சீமான் அண்ணன் நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க, நம்ம எப்படி நடந்துக்கணும், என்ன இது தமிழ் தேசியம்னா என்ன, எப்படி சமரசம் இல்லாம இருக்கணும் அப்படின்றது. தமிழ் தேசிய இனம் விடுதலை பெற வேண்டும் என்றால் அதற்கு மற்ற இனங்கள் நம்மளுக்கு ஆதரவா இருப்பாங்களா தெரியல. ஆனா மற்ற இனங்கள் நம்மளை அடிமையாக இருங்க, அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொள்கை மாறும், கோட்பாடு மாறும், சில நேரத்துல திமுகவோட போலான்னு தோணும், அதெல்லாம் அவங்களோட விஷயம். அந்த அவங்களோட கருத்தியல் ரீதியும் கொள்கையும் வச்சுக்கிட்டு நாங்க வந்து தமிழ் தேசிய இன விடுதலையை பேச முடியாது. எங்களுக்கு இன விடுதலை வேணும்னா நாங்க அதை நோக்கி தான் போவோம். திமுக வீழ்த்த வேண்டும் என்பது எங்கள் முதல் இலக்கு. மிக முக்கியமாக அந்த ஈவே வெங்க ராமசாமி நாயுடோட அடையாளங்கள் எதுவுமே இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இதுக்கு இதுல வந்து யாரும் குறுக்க வராதீங்க, தயவு செஞ்சு. இதை ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். எல்லார் மேலயும் எனக்கு பெரும் மதிப்பு மரியாதையும் உண்டு, ஆனா தயவு செஞ்சு உள்ளார வராதீங்க. இது உள்ளார எங்கள் விடுதலை போர்ல நாங்க வெற்றி பெற வேண்டும். ஏன்னா யாரும் போய் ஒரு குஜராத்தியை போய் நீ தெலுங்கரிடம் அடிமையாருன்னா இருக்க மாட்டாங்க, மலையாளியை போய் நீ தெலுங்கரிடம் அடிமையாருன்னா இருக்க மாட்டாங்க. தமிழர்கள் நாங்க மட்டும் ஏன் ஐநூறு வருஷமா விட்டு அடிமையா இருக்கணும்? அப்ப எங்களுக்கான சுதந்திர போராட்ட போரை நாங்கள் மேற்கொள்ள போறோம். இது அறம் வழியாக, அகிம்சை வழியாக காந்தி கற்றுக் கொடுத்த மாதிரி தான் நாங்க பண்ண போறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கல தேர்தல் வாக்குறுதிகளை, அந்த தேர்தல் வாக்கரசியலை வச்சு நாங்க வெற்றி பெற்று காமிக்கிறோம். இதை தான் நாங்க பண்ண போறோம். அப்ப இந்த வெற்றியை சீமான் அண்ணால மட்டும்தான் பெற முடியும் அப்படின்னு நான் திண்ணமா நம்புறேன். அதனாலதான் நான் சீமான் அண்ணன் பின்னாடியே இருக்கேன். அண்ணனுக்கு என்ன உதவிகள் வேண்டாலும் அதை செஞ்சு நாம இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். அண்ணன் எப்படி இந்த போராட்டத்தை வெற்றி பெறுவாங்கன்னா அண்ணன் வியூகம் வகுத்து போவாங்க, நம்ம அவங்க சொல்றதை கேட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கின்ற. மிக்க நன்றி.